ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த
நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருதாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். வடமாடு வாடி வாசல் தனக்கென்று தனி முத்திரை பதித்து கொண்டிருக்கின்றார். கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மானாமதுரை ஸ்ரீ வாலி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவர்கள் காலை. அந்த காலை நிறுவதற்காக சிவகங்கை மாவட்ட பாசாகர் எஸ்எம்பி நண்பர்கள் இந்த ஆண்டிற்கு சிறப்பு பரிசாக கொடிக்குளம் SRK JCB SRK துறை அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு தர இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. கைதட்டுங்க சீட்டிடுங்க வீரர்கள், உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு KRV Radhakrishnan அவரது காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, இல்லை வரும் களமெல்லாம் வீரர்களில் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க,
சீட்டி அடிங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த,
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
வீரர்களே
கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு KRV ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பி கொடிக்கலாம் SRK துறை JCB சார்பாக 201 சிறப்பு பரிசு. கைதட்டுங்கள் சீனியர்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RS Nagar SI Vishnu Varadhan அவர்கள் சார்பாக 1 2 சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகிய சிறப்பு பரிசை வழங்க இருக்கின்ற பரிசு மாநில உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கைதட்டுங்கள் சீனியர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
கருணிய நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RS மங்கலம் SI Vishnu Varadhan அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை உணவு தயாரிக்கின்ற பரிசை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி கூட்டமா, வம்புக்கு இருக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா?
மண்ணை வெளுத்து மேலேறி வந்த ஒற்றை காளையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொடிக்கலை துறை அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடிக்கின்றார். எங்களது கரகோசை.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்த வீர விளையாடு தெய்வமாய் கங்காதிய கருதுக்கி ஆடுகின்ற காளையா இல்லை என்ற கடவுளா நோய்க்கு வாயத்தி உறங்காமல் உறங்கிட்டு மறக்காமல் மறந்து உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமித்தி வலது கால் களம் வைத்து களமிறங்கிய வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவீதி ஆட்டமா?
பலவிழி கூட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரத விருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் ஒழுக்கு திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா?
அதை திட்டமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
வட்டமா இல்லை திட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீரமடைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழன் மாதட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
களத்திலே காலையும் சிறு சிரிக்கிறார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவர்கள் வெள்ளை காலை.
அந்த காலையில் அடங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் வேலியா?
கருணீர் நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடிக்கிறார்.
கை தட்டுங்க.
ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை
மல்லாகோட்டை நாடு
KRV Radhakrishnan அவரது காலை.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு கால்வாரி அடக்கி ஒற்றை நாயகனா.
அந்த மண்ணெடுத்து கைதேய்க்கு 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புள்ளி மாட்டின உரிமையாளர்களை மாட்டுப்பட்டி வீரர்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
அப்போ ஏத்துங்க, சவுண்ட் ஏத்துக்க குண்டு குண்டு வைங்க பாப்பா.
நேரம் நெருங்கிவிட்ட காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கை தட்டுங்க,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனமா மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் அப்புறம் ஃபர்ஸ்ட் கொடுங்க.
அப்போ